இப்போ இந்த 3 வருஷமா எங்கேயும் கோமா ஸ்டேஜ் இருக்கானுங்க போல் இருக்கு. எவனுமே கருத்து சொல்றது இல்லை. அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஏதோ துட்டு வாங்கிட்டு தான் வரானுங்க, கூட்டத்துக்கு வராங்க, அதை சேர்க்குறாங்க. நீ திமுக அடிக்கிற ஜால்ராக்கு இது எவ்வளோ மோசம். உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததுக்கப்புறம் நீ அமைச்சர் வேலை பார்க்குறியோ இல்லையோ தெரியல சாமி, ஆனால் நீ வந்து நல்லா வேலை பார்க்குற, போய் எடுப்பு வேலை முதலமைச்சர் வீட்டில் வரட்டும், வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த 4 பேர் இந்த 2026ன்றது மிகப்பெரிய ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் யாரு அடிச்சு வெளியே வரப்போறாங்கன்னு. ஆனால் நீ அடிக்கிற திமுக ஜால்ராக்கு, திமுகவுக்கு நீ பண்ற வேலைக்கு அது நீ திமுகவுக்கு இந்த கட்சியை கழிச்சு திமுக போய் ஜாயின் பண்ணிடலாம். ஒருத்தரை வந்து பட்டுன்னு போட்டீங்களே, அப்போது அதுக்கு பின்புலமாக என்னென்ன மாதிரியான ஆட்கள்லாம் பின்புலமாக இருக்கிறாங்கன்றதை மறைக்கிறீங்க. இது வந்து ஒரு ஒத்த மனுஷனை சாய்க்கிறதுக்காக மொத்த டீமும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. பின்புலமும் இருக்குது. ஏன் இன்னும் சொல்ல போனால் இதில் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது. amstrong என்ற ஒரு நபர் போடுறதுக்காக இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வேலை செஞ்சிருக்குன்னா அப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய பவர் செக்டார் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நமக்கு திமுக கட்சி பிரமுகர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கட்சியாக இருந்தாலும் அதுக்கு பின்புலமாக ஸ்கெட்சு போட்டு பக்கா வேலை பார்த்துருக்க முதலாளி.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் Varaki அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
போன காணொலியில நீங்க சொல்லியிருந்தீங்க, 2 என்கவுண்டர் பத்தி நீங்க வந்து எச்சரிக்கை கொடுத்திருந்தீங்க. இப்ப நீங்க டெல்லியில போய் என்ன சார் நடந்துச்சாங்க?
குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து ரவுடிகள் ஒழிக்கப்பட வேண்டியது தான். தமிழ்நாடு மட்டும் இல்லை, எந்த நாட்டில் இருந்தாலுமே அது ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் சமீபத்தில் இந்த போலியாக வந்து சித்தரிக்கப்படக்கூடிய இந்த என்கவுண்டர்கள் இருக்குல்ல, அதாவது நம்ம நாட்டில் மட்டும்தான் மனித உரிமைக்காக பல்வேறு விதங்களில் நம்ம குரல் கொடுக்குறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே அது இருக்குது. அதனால தான் ஒரு தண்டனை பெற்றாலும் அந்த தண்டனை வந்து கீழமை நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், அதுக்கப்புறம் கருணை மனு, இப்படி பல்வேறு விதங்களில் ஒரு குற்றம் சுமத்தப்பட்டாலும் இல்லை குற்றம் நிரூபிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டாலே இவ்வளோ பெரிய நீண்ட ஒரு பயணத்தை செய்கிறாங்க சிலர். அப்படியாப்பட்ட நாட்டில் ஒரு ஃபேக் என்கவுண்டர், அதாவது என்கவுண்டர்ன்ற போர்வையில் ஃபேக் என்கவுண்டர் பண்ணுறதை நம்ம கடுமையாக நம்ம வந்து விமர்சனம் செய்கிறோம். பல வழக்குகளை அதை நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். ஃபேக் என்கவுண்டர் பண்ணணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணணும்னா யாருன்னா அந்த காலத்தில் நீங்கள் வந்து காவல்துறைக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நேரங்களில் பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ அப்படி நடக்குதா? அப்படி நடக்கிறது இல்லை. நீங்கள் எல்லாத்துக்குமே படம் பிடிச்சி சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சுருக்கீங்க. சாதாரணமாக வந்து ஒருத்தன் தண்ணியை போட்டு வந்து வண்டியை பிடிச்சிட்டான்னு சொன்னான்னா போலீஸ் என்ன பண்ணுறீங்க? அவனை உடனே செல்ஃபோன் கேமரா வச்சுக்கிட்டு அவனை அப்படியே சுற்றி வரீங்க. இந்த ஒரு திரைப்படத்தில் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுட்டு புரியுதுங்களா? பெட்ரோல் போட்டு வந்து பணம் தர மாட்டேன்னு சொன்ன உடனே அவனை வந்து உன்னை போட்டு தள்ளிடுவானான்னு சொல்லிட்டு ஒரு கேமரா வச்சு சுற்றுவாங்க, பார்த்துருக்கீங்களா அந்த நடிகரோட காமெடியை? அதுக்கு இதுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. எல்லா இடத்துக்கும் நீங்கள் சின்ன சின்ன ஒரு பெட்டி கேஸு கூட நீங்கள் வந்து செல்ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு கேமரா அடிச்சுக்கிறீங்க. இவ்வளோ பெரிய சம்பவம், அதுவும் இந்த தமிழ்நாட்டை வந்து ஒரு தேசியத்தினுடைய கட்சி இயக்கத்தினுடைய ஒரு மாநிலத்தில் கொண்டு இருக்கானுங்க. அவனை நீங்கள் என்கொயரி கூப்பிட்டு போகிறீங்க. அது ஜுடிஷியல் என்கொயரியில் இருக்கும்போது ஒருத்தரை வந்து பட்டுன்னு போட்டிங்களே, அப்போது அதுக்கு பின்புலமாக என்னென்ன மாதிரியான ஆட்கள்லாம் பின்புலமாக இருக்கிறாங்கன்றதை மறைக்கிறீங்க. அதுதான் இன்னைக்கு உண்மை. அதன் அடிப்படையில் நான் வந்து இந்த மாதிரி ஃபேக் என்கவுண்டர் பண்ணி உண்மை குற்றவாளிகளை மறைக்கப்படுற 3 விதமான வழக்குகளை தொடுக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். ஒன்று வந்து சிபிஐ விசாரணை வேணும். சிபிஐ விசாரணை நான் கேட்டால் நீதிமன்றம் தருமான்னு தராதுன்னு தெரியாது. ஏன்னா சில வழக்குகளில் அரசு ஆணை இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த அரசு வந்ததுக்கப்புறம் சிபிஐ வந்து அவங்க நினைச்சா மட்டும்தான் சிபிஐ மாற்ற முடியும். நீதிமன்றத்திலே இல்லை. அந்த ஜீவோவை முதல்ல நான் சேலஞ்ச் பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்டு. இரண்டாவது, இந்த ஃபேக் என்கவுண்டர் போடப்பட்ட நபர்களின் பின்புலமாக பல்வேறு ஆட்கள் இருக்காங்க. உண்மையான குற்றவாளிகளை இவங்க மறைக்கப்படுறதுக்கான அந்த காவல்துறை செயல்பாடுகள் செய்யுது அப்படின்னு சென்னை மாநகர காவல் ஆணையர் பண்ணிக்கிற அவரும் அவர் சார்ந்த அதிகாரிகளும் பல்வேறு விதமான கொலை வழக்குகளை அவங்க பதிவு பண்ணணும் அப்படின்றது தான் நான் வந்து ஹோம் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியும் மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையத்தில் நேற்று கொடுத்து அந்த வழக்கையும் பதிவும் பண்ணிட்டேன். நம்பர் ஆயிடுச்சு.
சார், இங்க ஒரு சின்ன டவுட் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாருமே சொல்றாங்க போலீஸ் வந்து ஸ்டாலின் அவர்கள் கையில தான் இருக்கு, அது திமுக அரசு. ஆனா அப்போ போலீஸ் ஒருத்தங்களுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ஏன் திமுக அரசா இருக்காதான்னு ஒரு சந்தேகம் மக்களுக்கு எழுது. ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா தமாக, பாஜக அப்படின்னு வேற கட்சிகள்ல இருந்தா நிறைய பேர் கல்பிரிட்டா காட்டப்படுது.
அதாவது இது வந்து ஒரு ஒத்த மனுஷனை சாய்க்கிறதுக்காக மொத்த டீமும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. மொத்த கட்சியுமே சேர்ந்துருக்கு. ஒரு இயக்கத்தினுடைய தலைவனை சாய்க்கிறதுக்காக ஒட்டுமொத்த இயக்கத்தினுடைய பின்புலமும் இருக்குது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் இதில் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கலாம் என்கின்ற ஒரு கேள்வியும் எழுப்புது. இதை யாரெல்லாம் மறைக்கப்படுறது காரணம் நீங்கள் இதுக்கு தான் நான் சொல்ல வரோம். ஒவ்வொரு இடத்துலையுமே இதில் கட்சியாக பார்க்காம ஒரு மனிதன் மேலே கூடிய வன்மத்தான் பாருங்க. அவனை அந்த அந்த amstrong என்ற ஒரு நபர் போடுறதுக்காக இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வளர்ச்சி இருக்குன்னா அப்போ ஆம்ஸ்ட்ராங்குடைய பவர் செக்டார் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நமக்கு அந்த இயக்கத்தில் அப்படி ஆள் இருக்காங்களான்னு தெரியாத காலகட்டம் போய் இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு எப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 10 நாளாக எனக்கு வந்து ஒரு டெல்லியில் ஒரு நண்பர் ஒருத்தர் சந்திக்க போகும்போது அங்கே ஒருத்தர் கேட்குறாரு, தமிழ்நாடு சார்ந்தவன்னா கேட்குறாரு, என்ன சார் யார் சார் அந்த amstrong இப்போ தான் தெரியுது எங்களுக்குன்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு இன்னைக்கு நாடு முழுக்க வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வந்து பாதிச்சிருக்குது. அந்த சூழ்நிலையில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சில விஷயங்களை மறைக்க பார்க்குறாங்க. திமுக கட்சி பிரமுகர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கட்சியாக இருந்தாலும் அதுக்கு பின்புலமாக ஸ்கெட்சு போட்டு பக்கா வேலை பார்த்துருக்க முதலாளி யார்? இந்த பணத்தை வந்து அசைன்மெண்ட் சொன்னால் இவன் செஞ்சான், அப்புறம் நீங்களே ஒரு 10 பேரை சொல்கிறீங்க, இப்போ 20 பேர் ஆயிடுச்சு. ஒரு வழக்கில் எப்பவுமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொலை வழக்கில் 5 பேருக்கு மேலே போயிடுச்சுனாவே அந்த கேஸு நிற்காதுங்க. நான் பல வழக்குகளை நான் அதை பார்த்தனால சொல்கிறேன். இப்போ 10 ஆச்சு, பண்ணதாச்சு. அப்போது ஏதோ ஒரு விஷயத்த இவங்க மறைக்கிறாங்க. நீங்கள் என்னன்னா இல்லை, இவ்வளோ பேர்லாம் ஒரு டீம் வேலை செய்ய முடியாது. இப்போ நீங்கள் இதை இப்படி எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனை சண்டை போட்டு ஒருத்தனை காலி பண்ணுறதுக்காக 20, 30, 40 காமிச்சிங்கன்னா எதை எப்படி நீங்கள் சார்ஜ் ஷீட்டில் போடுவீங்க இதில்? அப்போது அதுலேயும் ஒருத்தன் வந்து என்கவுண்டர் பண்ணிட்டீங்க, ஃபேக் என்கவுண்டர் பண்ணிட்டீங்க. இதுக்கு பின்புலமாக எந்த கட்சி வந்தாலும் இது உண்மையான விஷயத்தை வெளியே கொண்டு வரவே முடியாது. இந்த சட்ட ரீதியாக இவங்களால் இந்த வழக்கில் என்னை பொறுத்தவரையும் என்னை இந்த முக்கியமான குற்றவாளி யாருன்றதை கடைசி வரையும் காமிக்க போகுது. இந்த Climax இல் தான் நடக்கும். ஆனால் உண்மை குற்றவாளி தெரியணும்னா எனக்கு தெரிஞ்சு அம்மையார் அவங்களுடைய மனைவி பொற்கொடி அவர்கள் என்ன, பொற்கொடி தான் அந்த அம்மையார் பேர்.
ஆமா.
அவங்க வந்து நீதிமன்றத்தை நாடினா மட்டும்தான் சிபிஐ விசாரணை கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நானும் ட்ரை பண்ணுறேன், நிச்சயமும் அது வந்து இல்லைன்னா அந்த உண்மை குற்றவாளிகள் இன்றைக்கி எந்த இடத்துல எப்போ போய் தெரியுங்க அவங்கள? இப்போவே காவல்துறை இவ்வளோ பெரிய விஷயங்களை சதி செய்கிறாங்களே, அந்த சதியை முறியடிக்க பண்ணணும்னா நீதிமன்றம் மட்டும்தான் தலையிடணும்.
இப்ப அதே மாதிரி bsp கட்சியை வந்து paranjith கையில் எடுக்கிறது தான் இந்த மாதிரியான, ஏன்னா இத்தனை நாள் அவர் தலித்துக்கு பெருசா குரல் கொடுக்காம இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. அது ஒரு தோழராகவும் இருக்கலாம், ஆனா தலித் மக்களுக்கும் இருக்கலாம். அது அந்த பதவிக்காக அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்படுது. ஆனா ஒருங்கிணைப்பாளரா இப்ப பொற்கொடி அவர்களை வந்து போட்டுட்டாங்க.
நான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நம்ம தான் வந்து பேசணும். தாமரையில் சொல்லி ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ranjith அவர்கள் இப்போ உடனே வந்து எழுச்சி நாயகனாக புறப்படுறாருன்னா அந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டியை வந்து தன்னுடைய தலைமை ஏற்கணுன்றதுக்காக இவர் போடுற சீனெல்லாம் வெளிப்படையாகவே நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்பாகவே. அதாவது அவர் போராளியாக இருக்கலாம், இல்லை அவர் வந்து உண்மையாகவே மனசார வந்து ஒரு குரல் கொடுக்கணும்னு நினைக்கலாம், இல்லை இப்போ அவர் சினிமா ஃபீல்டுலேருந்து வெளியே அவுட்டாக போட்டு வந்துட்டாரான்னு தெரியல. என்ன ஒன்று, இப்போ ஒரு படம் ஒன்று வரப்போகுது, அது ஒரு அவருடைய படம். அந்த படம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா, இல்லை அதை வச்சு பப்ளிசிட்டி அந்த படத்தை பண்ணலாம்? ஏன்னா இப்போ பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்கன்னா நடிகர்கள்லாம் கருத்து சொல்கிறன்ற போர்வையில் கிளம்பி வந்துடுறானுங்க. ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. பிரகாஷ் ராஜா ஆரம்பித்து இவன் நம்ம சிவகுமாருடைய பையன் கார்த்திக்கு, இவன் சூர்யா, அப்புறம் வந்து இன்னொருத்தன் அந்த சித்தார்த்துன்னு ஒருத்தர் இருக்கா பாருங்க, அது ஒரு பப்ளி மாசு, அது ஒன்று.
சூர்யா, சித்தார்த்.
இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் கிளம்பிடுறானுங்க. இவனுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 3 வருஷமாக எங்கேயும் கோமா ஸ்டேஜ் இருக்கானுங்க போல் இருக்கு. எவ்வளவுமே கருத்து சொல்கிறது இல்லை. இப்போ ஒருத்தன் இப்படி ஒரு விஷயம் வருதுன்னா, ரெண்டாவது ஒரு நாகரிகம் இல்லாத ஒருத்தன் தலைவனாக வரணுன்றது ரொம்ப கஷ்டங்க. ரஞ்சித்தை பொறுத்தவரையும் அமீர் அவர்களுடைய ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு நிகழ்ச்சியில் பேசிகிட்டே இருக்கும்போது, முத்துக்குமாருடைய நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன், அமீர் அவர்கள் பேசிட்டே இருக்கும்போது இவன் குறுக்கில் பூந்து கத்துவான். பார்த்துருக்கீங்கன்னா தெரியும் அது நிகழ்ச்சியில்.
அது எப்படி ஒரு தலைவனுக்கான ஸ்தானம் வரும்? ரவுடி பையனுக்கும் பொறுக்கி பையனுக்கும் இருக்கிற மாதிரி வித்தியாசம் தான் அது ஏற்படும். ஒரு அவருடைய கருத்து, அவருக்கு ஒரு மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க, மைக் கொடுத்துருக்காங்க, அவர் பேரை கருத்தை பற்றி பேச விடணும். பேச விட்டுட்டு நீங்கள் எதிர்த்தரப்பு வந்தால் பரவாயில்ல, உடனே மேடை ஏறி வந்துடுறது, அங்கே உட்கார்ந்து சொல்றது. இதெல்லாம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, தலைவனாக ஆகணும்னு நீ முயற்சி பண்ணாலும் அதை தகுதியை வளர்த்துட்டு தலைவனாக வரணும்னு நினைக்கிறோம். உனக்கு உண்மையாகவே அவர் மீது அந்த பாசமும் நேசமும் இருந்துச்சுன்னா நீ இது போன்ற செயல்பாட்டை செய்ய மாட்ட. பதவின்றது உன்னை தேடி வரணுங்க, நம்மளா உருவாக்கிக்கூடாது. தலைவனா வரணும்னு ஆசைப்படுறவன் அவனை தேர்ந்தெடுக்கணும். ஆனால் இப்போ ஒரு ஒரு விஷயத்தை பாராட்டி ஆகணும். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நீலன்னு ஒரு அமைப்பு இதை வச்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டினார். அது உண்மையாகவே திருமாவை கொடுத்த மிகப்பெரிய மோசமான சவுக்கடி. அதுவும் ஒரு திருமாவர்களை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசியல் களத்தில் பல்வேறு விதமான களத்தில் நின்று ஒரு சீனியரான ஒரு லீடர். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு இன்னைக்குன்னா, ஒரு காணொலியை அவர் ஏற்று போடுறாரு. அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஏதோ துட்டு வாங்கிட்டு தான் வரானுங்க, கூட்டத்துக்கு வராங்க, அதை சேர்க்குறாங்க. நீ திமுக அடிக்கிற ஜால்ராக்கு இது எவ்வளோ மோசம். இதெல்லாம் வந்து பார்த்தா அப்போது நான் ஏற்கனவே நம்மளே நிறைய பேசியிருக்கோம், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கு இவர் வந்து எந்த விதமான நன்மைகளும் செய்யறதில்ல, இவர் மட்டும்தான் சந்தோஷமா இருக்காரு, இவர் சார்ந்தவன் நல்லா இருக்கிறான், இன்னைக்கு வீடு வாசல் வச்சிருக்காரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சென்னையிலே 10 வீடு இருக்கு. அவரை சுற்றி அந்த மாதிரியான வசதி வாய்ப்புகளை அவங்க பேரில் வச்சுக்கிறாரு. இந்த சமுதாயத்துக்கு எத்தனை பேருக்கு நீ வந்து படிப்பறிவு கொடுத்துருக்குற? ஒரு ஆம்ஸ்ட்ராங்களால கொடுக்க முடியுது, சட்டக்கல்லூரியில் வந்து பல பேரை வந்து சேர்த்து படிக்க வைக்க முடியும். அது எந்த விதமான காசாக கூட வந்துட்டு போட்டால் அதை பற்றி கிடையாது. நீங்கள் கூட தான் அடித்து சம்பாதிக்கிறீங்க, அடுத்தவங்கள்ட்ட இடத்த ஆட்டையை போடுறீங்க, அதுலையாவது ஒரு 4 பேருக்கு அந்த மாணவர்கள் கொடுக்கலாம்ல. ஒட்டுமொத்தமாக நீங்களே தான் அடிச்சுட்டு போயிடுறீங்க. அப்படி திருமாவுக்கு வந்து அவருடைய குரல் வந்து அங்கே நசுக்கப்பட்டதை பார்க்கும்போது, அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் குரல் நசுக்கப்படும் போது குரல் கொடுக்கக்கூடிய தலைவனாக இருக்கணும். ஒரு அதாவது ranjith அவர்கள் சரியோ தவறோ ஒரு எதிர்ப்புன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அந்த எதிர்ப்பை வந்து நீ ஒன்று ஆதரிக்கலாம் பரவாயில்ல, ஆனா நீ அடிக்கிற திமுக ஜால்ராக்கு திமுகவுக்கு நீ பண்ற வேலைக்கு அது நீ திமுகவுக்கு இந்த கட்சியை கழிச்சு திமுக போய் ஜாயின் பண்ணிடலாமே. இந்த ராசா மாதிரி இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்தாங்களே எம்பி சீட்டு, அந்த மாதிரி வாங்கிட்டு போயிடலாமே. அது எதுக்கு நீ வந்து இந்த வக்காலத்து வாங்குற? ஆனா உண்மையாவேங்க என்னைய பொறுத்தவரையும் அம்பேத்கர் என்ன மனநிலை இந்த மக்கள் மேலே வச்சு கொண்டு வந்தாரோ அதை எல்லாத்தையும் நாசப்படுத்துகிற அளவுக்கு தான் இன்னைக்கு தலித் சமுதாயத்தில் கூடிய லீடர்கள் பண்ணுறாங்க. அதே நேரங்களில் ரஞ்சித்தும் பாருங்க, அவர் ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு திரும்ப கிட்ட. இதெல்லாம் வந்து இவர்கள் பின்னாடிலாம் தலித் சமுதாயம் போச்சு, அந்த கூட்டம் போச்சுன்னா இந்த நாடு நாசமாக போயிடும்.
இந்த மக்கள் வந்து இன்னும் ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னும் வந்து வலிமை பெறவே இல்லை. அந்த வலிமைக்காக ஒருத்தங்க கூட ஒரு சாதாரணமாக சொல்லுங்க, இவன் சினிமாவில் சம்பாதிச்சு 4 தலித்துகளுக்கு வந்து சீட்டு ஒரு ஆட்டோ வாங்கி கொடுத்தான்னு சொல்லுங்க. இவன் கோடிக்கணக்கில் சம்பாதம் வாங்குறான்ல, ஒரு 4 ஆட்டோ வாங்கி கொடுத்துருப்பானா என்னைக்காவது? இல்லை 4 பேருக்கு வந்து ஒரு சீட் வாங்கி கொடுத்துருப்பான்னா, ஸ்கூலில் அட்மிஷன் போட்டு பணம் கட்டியிருப்பான்னா? எதுவுமே கிடையாது. ஆனால் சமுதாயத்தில் ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு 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 பாப்புலாரிட்டி வந்த உடனே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடணும். உடனே நாளைக்கு காலையிலே வந்து இவங்க முதலமைச்சர் ஆயிடணும், அடுத்த நாள் இவங்க பிரைம் மினிஸ்டர் ஆகிடுவாங்க. இப்படி தான் கனவுல வாழ்றாங்க வாழ்க்கை. இதெல்லாம் ranjith போன்றவர்களும் திருமா போன்றவர்களும் அந்த ஒடுக்கப்பட்ட சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த மேட்டிலேயே annamalaiக்கும் செல்வ பெருந்தகைக்கும் ஒரு சம்பவம் நடந்துகிட்டே வருது. உடனே வந்து நான் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தா ஒடுக்க பார்க்குறாங்க. எங்கெங்கடா ஜாதி உங்களுக்கு வருது? ஏன் உனக்கு அங்கே போய் ஜாதி அந்த வன்மத்தை கொண்டு வைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தலித் சமுதாயத்தை ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்கள் வந்து தயவு செய்து விழித்திருந்து பார்க்கணும். இவனெல்லாம் அறவே புறக்கணிக்கணும். இது போன்ற ஆட்களை ஒட்டு மொத்தமாக ஒழிச்சிட்டு நல்ல இயக்கங்கள் இருக்குது. இன்னைக்கு எத்தனையோ இயக்கங்கள் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ்க்கு வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக வந்து பல்வேறு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பாதுகாவலர் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், மார்த்தட்டுறான் இல்லையா, அவ்வளோ பேர் அயோக்கிய போயிருக்காங்க.
இப்போ பா.ரஞ்சித் அவர்கள் வந்து ஆளும் கட்சியை எதிர்த்து தான் இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றாரு. பா.ரஞ்சித் அவர்களா இருக்கட்டும், மாரி செல்வராஜ் இருக்கட்டும், இரண்டு பேருமே வந்து உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்காங்க இந்த ஃபீல்ட்ல. அப்படி இருக்கும்போது ஆளும் கட்சியை எதிர்த்து அவர் சொல்லும்போது கனிமொழி அவர்கள் அதை எதிர்த்து பேசுறாங்க. சேகர் பாபு அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, paranjith அரசியல்வாதினா எனக்கு தெரியும், அவர்லாம் யாருன்னு தெரியலன்ற மாதிரி இவருக்கு திரும்ப வந்து ஒரு சினிமா ஃபீல்டு திமுக கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகாதா ranjith?
அதாவது சேகர் பாபு வந்து ஒரு சில நேரங்களில் ஸ்னேக் பாபு மாறிடுவார், வடிவேல் மாதிரி. முதலமைச்சர் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசிகிட்டு இருக்கும் போது பக்கத்தில் உட்காந்து ranjithஐ பற்றி சில கேள்விகள் கேட்குறாங்க. நீ பக்கத்துலேயே நிற்கிற, உனக்கு அமைச்சர் பதவி கொடுத்ததுக்கப்புறம் நீ அமைச்சர் வேலை பார்க்குறியோ இல்லையோ தெரியல சாமி, ஆனால் நீ வந்து நல்லா வேலை பார்க்குற, போய் எடுப்பு வேலை முதலமைச்சர் வீட்டில் காலைல எழுந்த உடனே இன்னும் பாத்திரங்கள் தான் துணி துவச்சு கொடுக்குறான்னு தெரியல, மற்ற எல்லா வேலையும் பார்க்குறாரு அமைச்சர். நீங்கள் போய் பாருங்க, அமைச்சர் எங்கே பார்க்கலான்னு கேளுங்க. முதலமைச்சர் வீட்டில் போய் பார்க்கலாம். அங்கே போய் நீ காவல் வேலை பார்க்கறதுக்கு அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி வாட்ச்மேன் ஆகலாமே. நீங்கள் தெரியாதுன்னு சொல்றது உனக்கு அது அசிங்கம். உன் முதலமைச்சர் உன் பக்கத்தில் இருக்காரு, அவர் சொல்றாரு, அந்த விஷயத்தை நீ பார்த்துட்டு இருக்க, சிரிக்கிற. அப்புறம் வந்து தெரியாதுன்னு சொன்னா அது என்ன, நீ உடனே பெரிய அது வந்து உனக்கு பெருந்தன்மை நினைக்கணும்னு வச்சுக்கலாம். அது ஒரு சிறுமை ஏற்படுத்தும் முதல்ல.
ஏன்னா சேகர் பாபு அவங்க பேசும்போது பக்கத்துல மேயர் பிரியா அவங்க கூட இருக்காங்க, அவங்களும் அந்த இடத்துல வந்து சிரிச்சுட்டு தான் போறாங்க இந்த விஷயத்துக்கு.
சில பேர் சில நேரத்தில் தெரியாதுன்னு சொல்றது வந்து அது என்னன்னா அவர்களை சிறுமைப்படுத்ததான் நினச்சிட்டு இவங்களே வந்து அதை இவங்களுக்கு ஏற்படும் அந்த ஒரு விளைவுகள் இவங்களுக்கு தெரியல. என்ன நமக்கு ranjith மேலே பல்வேறு பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இந்த விஷயத்தில் அமைச்சர் அவர்கள் செஞ்சது வந்து ஒரு மோசமான செயல்பாடு. அது ஒரு அமைச்சருக்கான, ஏன்னா அதான் சொல்கிறேன்னே, ஒரு அரசியல்வாதி இந்த மக்கள் மீது சிந்தனை வைக்கக்கூடியவனாக இருந்தான்னா நல்ல அரசியல் அமைச்சர்களாக ஆகலாம்.
ஏதோ ஏதோ வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு திருப்பி வந்து அமைச்சராகணும் அப்படின்னு ஏதோ இடுப்போடெல்லாம் பார்த்துட்டு அமைச்சராகணும்னு நினச்சிங்கன்னா, அவங்களாம் அமைச்சர் ஆனால் இந்த நாடு எப்படி இருக்கணும், இதெல்லாம் ஒரு உதாரணம்.
நீங்க தினகரன்ல இருக்கும் டிஆர் சுரேஷ் மற்றும் நக்கீரன்ல இருக்கும் பிரகாஷ் அவங்க மேல டிஜிபி கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அது ஒரு விஷயத்த நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, அது என்ன சார்?
இல்லை, அதாவதுங்க, இப்போ சென்னை மாநகரத்துடைய காவல் ஆணையர் அருண் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்த ரவுடிகள் அட்ராசிட்டி அதெல்லாம் ஒழிக்கிறாரு அப்படின்னு சில சொல்கிறாரு. நம்மளும் நம்புறோம்னு வச்சுக்கோங்களேன். ஊடகங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்தாதான் செய்தி. அது வந்து அவங்க சோஷியல் மீடியாலேயே போடுவாங்க, நாங்கள் இதெல்லாம் சந்தித்தோம் பார்த்தோன்னு பல இடங்கள்ல அது இருக்குது. இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக 2 பேரை ஃபிக்ஸ் பண்ணுறாரு. சுரேஷ், dinakaran சுரேஷ் யாருன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகளை யார் எங்கே நியமிக்கணும்னு சொல்கிற அளவுக்கு முதலமைச்சருக்கு இருக்கிற ஈக்குவல் பவர் மாதிரி வச்சுருக்காரு. ஹோம் செக்ரட்டரியாலே பண்ண முடியாது, சீஃப் செக்ரட்டரியாலே பண்ண முடியாது, எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் போகணும், எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் போகணுன்றது முதலமைச்சர் தான் எடுக்கணும். முதலமைச்சர் அலுவலகத்தில் கூடிய தனிப்பிரிவு செயலாளர் தான் செய்யணும் அந்த விஷயங்களை. ஆனால் இன்னைக்கு dinakaran முடிவு பண்ண, தினகரனுடைய சுரேஷ் அவர்கள் வந்து பல்வேறு விதங்களில் காட்டுறாரு. இன்னைக்கு பல காவல்துறை அதிகாரிகளை மிரட்டுறாரு. ஒரு சட்டத்துக்கு புறம்பான செயல்பாடு செய்யக்கூடியவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அது அவங்களுக்கு வந்து சாதகமாக இந்த காவல்துறை அதிகாரி செஞ்சு தரனா உடனே வந்து வெவ்வேறு இடங்களில் போய் அதை வெவ்வேறு விதமான செய்திகளை போட்டு அதை மக்கள்கிட்ட திசை திருப்பி இப்படி ஒரு சாராருக்கு இவர் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அருண் வந்ததுக்கு பிறகு அருண் அவர்களும் தாமோதரம் பிரகாஷ், சுரேஷ் இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. இந்த கூட்டணி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக திசை திருப்புறாங்க. இன்னும் அந்த கமிஷன் ஆஃபீஸ் வரக்கூடிய முன்னாடி தகவல் எல்லாமே முன்னாடி அவங்க இப்படிதான் போக போகுதுன்னு பேசுறாங்க. நீங்க நிறைய காணொலியை பார்த்தா தெரியும். அப்போ அவர் இவங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்க சில பேரை செய்திகளை. அதை தான் சிடிஆர் போடுங்கன்ற போட்டு பாருங்க. ஒரு தன்னுடைய துறையினுடைய ஒரு ரகசியங்களை வந்து தனியார் உள்ள பத்திரிகைகளுக்கு நீ எப்படி தகவல் கசிகிறாரு, கசிய வைக்கிறாரு, அதை பற்றி தான் அவங்க பேசுறாங்க. இவங்க 2 பேரும் தான் இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸை டிசைட் பண்றாங்க. அதனால தான் வந்து அருண் அவர்கள் மீது முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கப்படணும். குறிப்பாக இந்த dinakaran சுரேஷும் தாமோதரம் பிரகாஷ் செய்யக்கூடிய இந்த காவல்துறை கூடிய நடக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபர் முதற்கொண்டு சாதாரணமாலாம் இல்லை, எல்லாத்தையும் அவங்க தான் டிசைட் பண்ணுறாங்க. இதுக்கெல்லாம் பின்புலமாக இருந்து அருண் செயல்படுறாரு. பல்வேறு விதங்கள் குற்றச்சாட்டுகளை நான் சொல்லியிருக்கேன் அந்த மனுவில். அதில் இது ஒரு இடம். அதனால் நீங்கள் வந்து இவர் சிடிஆர் ஃபைல் போட்டு இவங்க செக் பண்ணி, நீங்கள் தான் சொல்கிறீங்க முதலமைச்சர் தான், நான் யார் தவறு செஞ்சாலும் வந்து இரும்புக்காரங்க ஒன்று உழப்புவேன், நீங்கள் இரும்புலாம் ஒன்றும் வேண்டாம், இரும்பு வேணாம், பித்தளை வேணாம், அலுமினியம் வேண்டாம், சாதாரணமாக ஒரு கையெழுத்து போடுங்க, இல்லைன்னா கூப்பிட்டு சொல்லி இந்த 2 பேரும் மேலே வந்து என்ன நடக்குது நடவடிக்கை என்கொயரி போட சொல்லுங்கள். அருணுடைய சிடிஆர் ஃபைல் போட சொல்லுங்கள், தாமோதரனுடைய சிடிஆர் ஃபைல் போட சொல்லுங்கள். போட்டிங்கனாவே நடக்கும் பாருங்கள். சட்டத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க. இன்னைக்கு இவனுங்க தான் டிசைட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டை.
யார் வரணும் வரக்கூடாது. அதுவும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதலமைச்சருக்கு இதெல்லாம் போய் சேராத காரணமே அங்கே இருக்கிற ஒரு 4 அதிகாரிகள் தான். டேவிட்சன்
இல்ல சார், இது மேல உதயநிதி அவர்களும் இதை கண்காணிக்கலையே.
அதைத்தான் தம்பி வா வந்து பாரு, தம்பி உதயநிதி வந்து பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா அங்கேயே வந்து முதலமைச்சருக்கும் முதலமைச்சருடைய மகனுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகளை வந்து சில அதிகாரிகள் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னோம் இல்லையா?
ம்.
அதாவது முதலமைச்சர் உண்மையாகவே அவர் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறார், செயல்படாத அளவுக்கு பண்றதுன்னு சில அதிகாரிகள். முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர் முட்டு சந்தில் நிற்க வைக்கக்கூடிய முருகானந்தமும் சரி, டேவிட்சன் தேவ ஆசீர்வாதமாக இருந்தாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் இப்போ நான் ஏற்கனவே நன்றி சொன்னேன், இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அமுதா உள்துறை செயலரை வந்து நீக்கணும்னு நம்ம சொன்னோம்.
ஆ. ம்.
நம்ம தான் கோரிக்கை வச்சோம், ஞாபகம் இருக்கான்னு தெரியல உங்களுக்கு.
ஆமா.
அவங்க நீக்கினா தான் உங்களுக்கு சரியாக வரும். சில இடங்கள்லாம் சில அமைச்சர்கள் போய் சிஎம்கிட்ட சொன்னதுக்கு பிறகு தான் அவர் சில இதெல்லாம் பார்க்குறாரு.
ம்.
இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய களங்கத்தை உருவாக்கியது காவல்துறையில் சில அதிகாரிகள். அவர்களை போட்டு நீங்கள் வந்து தமிழ்நாட்டை எப்படி நீங்கள் வந்து நல்லதொரு நான் சட்ட ஒழுங்கு இல்லாத பிரச்சனையை கொடுப்பீங்க? சட்டவிரோதமான செயல்பாடுகளுக்கு வந்து உனக்கு எல்லாம் சப்போர்ட்டாக போகிறாங்க சில அதிகாரிகள்.
ம்.
அப்போ நீங்கள் வந்து உங்கள் ஆட்சி நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற நீங்கள் இப்படி சமூக விரோத கும்பலோட இந்த கூட்டணி அமைச்சிருக்காங்களே, இவரெல்லாம் அப்புறப்படுத்துங்கன்றதான் நம்ம சொல்லணும்.
சரி, இன்னொரு பக்கம் நீங்க பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சேனல் அப்படி இருக்கும்போது டிஆர்பி ரேட்டிங் தான் அங்க தேவைப்படும். அதுவும் இவங்களுக்கு சாராரான ஒரு சேனல். அப்ப இந்த விஷயத்த வந்து அவங்க பெருசா எடுக்காம இருந்திருக்கலாம்.
என்னை பொறுத்தவரையும் முதலமைச்சர்களுடைய கவனத்துக்கு எதையுமே டிவி வந்து அவர் பார்க்கறது இல்லை பெருசாக. கலைஞர் டிவியில் அவர் மட்டும் தான் பார்ப்பார் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கலைஞர் டிவியில் வாழ்க வாழ்க வாழ்கன்னு தான் போடுவாங்க. அது நம்ம காலையில் ஏதாவது ஆன்மீக சேனலை திறந்தால் கோவிந்தா நமோ நாராயணன்னு பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி கலைஞர் டிவியில் புகழ்ச்சி மட்டும்தான் இருக்குது, அது ஒன்றும் பெரிய இது இல்லை. அந்த டிவி மட்டுமே பார்க்காதீங்க. சோசியல் மீடியா உங்கள் கையில் செல்ஃபோன் வந்துச்சு, உங்களுக்கு அந்த செல்ஃபோனோட கொடுக்க மாட்டேங்கிறான்னு போகுது சில ஐஏஎஸ் ஆஃபீஸருங்க. முதலமைச்சர் எதுவும் பாத்திர போகிறாரு, தப்பான விஷயம் செஞ்சிட போகுது. அதான் சொன்னால் அவரை வந்து நீங்கள் தம்பியாக கொடுத்து கிட்டத்தட்ட உள்துறை கொடுக்கலாமே, உங்கள் மகன் தானே. என்ன
துணை சிஎம் பதவி கொடுக்க போறாங்கன்னு தானே சொல்றாங்க.
சொல்லிட்டே தான் இருக்கோம், நம்மளும் பேசியிருக்கோம். இது அதுதான் சொன்ன உடனே உங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கலைஞர் அவர்கள் வந்து கடைசி காலகட்டம் வரையும், அவர் உயிரோடு இருக்கிற கடைசி காலகட்டம் வரையும் தன்னுடைய தலைவர் உடல்நிலை முடியாத காலகட்டத்திலையும் வீல் சேர்ல இல்லை, அதுக்கு இன்னும் படுக்கையருக்கே வந்ததுக்கு பிறகு கூட அவருக்கு எந்த விதமான அதிகாரத்தையும் கொடுக்கல, தலைமை பதவியும் கொடுக்கல, முதலமைச்சர் பதவியும் கொடுக்கல.
ஆமா. வீல் சேர்ல கூட அவர் தான். ம்.
இப்படி வந்து அது அந்த வழி உங்களுக்கு தெரியும்ல.
ம்.
50 ஆண்டு காலம் நீங்கள் அரசியல் பண்ணியிருக்கீங்க. அந்த 50 ஆண்டு காலத்தில் நீங்கள் வந்து பல்வேறு இதில் வந்து சிறைச்சாலையில் இருந்து அடிபட்டு உங்களை மேயர் சிட்டி பாபுன்னு ஒரு நபர் இல்லைன்னா நீங்கள் உயிரோடவே இருந்திருக்க முடியாது. அப்படியாப்பட்ட வாழ்க்கையை அவர் தன்னோட உயிரை கொடுத்து தான் மேயர் சிட்டி பாபு உங்களை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கிறாரு. அப்படியாப்பட்டவர் நீங்கள், அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்ச நீங்கள் இது போன்ற சம்பவங்களை வந்து தம்பி தலைமையேற்க வாப்பா கூப்பிட்டு வந்து நீ பண்ணுப்பா, நீங்கள் முதலமைச்சரோட இருங்க, இல்லை தம்பிகிட்ட கட்சியை கொடுங்க, இல்லை கட்சி, அது உங்கள் கட்சி, உங்கள் உட்கட்சி பிரச்சனை. ஆனால் நிர்வாகத்தில் தம்பி வந்தாருன்னா நிச்சயம் வந்து தமிழ்நாட்டில் வேறு இது, ஏன்னா வரக்கூடிய காலகட்டம் அப்படி இருக்கு.
ஆனா சார், இப்போ ப்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது ப்ரெஸ்ஸை சந்திச்சு அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பதிலை கொடுக்குற அளவுக்கு உதயநிதி அவர்கள் இல்லை இல்லையா? அதுவும் இப்படி மாதிரியே குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருந்தா நல்ல எக்ஸ்பீரியன்ஸான தலைவர்கள் உள்ள இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இங்க இருக்கு இல்லையா திமுக?
திமுக பொறுத்தவரையும் அது வந்து பிரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க, அது யாருமே மாற்ற முடியாது. நீங்கள் நான்லாம் செஞ்சால் மாற்ற முடியாது. அது வந்து கலைஞருக்கு பாவ மகன் வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், அதுக்கப்புறம் தம்பி உதயநிதி, அதுக்கப்புறம் இன்பநிதி, அப்புறம் இன்னும் அடுத்த வாரிசுகள் வரும். இதுதான். அதில் வந்து அந்த குடும்பத்தில் நீ கனிமொழியெல்லாம் எம்பியோடு நிறுத்திக்கணும், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அந்த அம்மா நவரம்பாது. அதுக்கான அது 10ஓட 11 அது தென் மாவட்டத்துக்கு சில வாக்குகளுக்காக வச்சுருக்கிறாங்க. பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் நம்ம யாரை போடணும் போடக்கூடாதுன்று அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறது அவங்க தானே. அந்த மாதிரி தான் திமுக என்ற கம்பெனி வந்து யார் முடிவு பண்ணுறாங்கன்னா அங்கே டைரக்டர்ஸ் முடிவு பண்ண போகிறாங்க.
ஏன் சார், இப்போ ப்ரெஸ்ஸை சந்திக்கும் போது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் பின்னாடி இருக்க அமைச்சர்கிட்ட இப்படி நடந்துச்சான்றது தெரியாத அளவுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்கும்?
அதனால தான் பல இடங்களில் சொல்கிறோம், தலைமை பங்குகள் இல்லைன்னா கூட முக்கியமான துறையாவது கையாளுங்க. நீங்களும் என்ன பண்றோம், அவருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு பெரிய தவறு பண்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில்னு ஒரு உதவியாளர், அவர் என்ன நினைக்கிறாரோ அதான் அவர். பல காவல்துறை அதிகாரி அவர் இதெல்லாம் என்னன்னு கேட்டா ஒரு நெட்வொர்க்குங்க. இவங்க பவர் செக்டார்னு நினைச்சிக்கிட்டு இந்த நாட்டை வந்து என்னென்னலாம் வந்து சதித்திட்டம் சேர்த்த முடியும், எந்த அதிகாரி உள்ள கொண்டு உட்கார பவர் செக்டர்ல அப்படின்னு நினைச்சிக்கிட்டு தான் இவங்க இவ்வளோ வேலையை பார்க்குறாங்க. இந்த தம்பி அதுக்காக ஒரு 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 விஷயத்தை ஏற்றுக்கணும். அவர் நினைக்கிறாரு சினிமாவில் பண்ற காமெடி மாதிரி பண்ணிட்டு போயிட முடியாது அரசியல். மக்கள் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு உள்ளங்கையில் வச்சிருக்கான் ஒவ்வொருத்தையும் வந்து என்ன நடக்குதுன்றத, அதை கூட சரியான முறையில் அவரையும் பயன்படுத்தல. நல்ல அதிகாரி, அவருக்கு பின்னாடி இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் பாருங்க, அன்சுல் மிஸ்ரான்னு ஒருத்தர் இருக்கார், அந்த இதெல்லாம் அதுல்யா மிஸ்ரான்னு ஒருத்தர், அவரெல்லாம் நல்ல அதிகாரிகள். அவரெல்லாம் வந்து கண்டிப்பாக வெளியில சொல்லணும். ஆனால் அதை தடுக்கிறாங்கல்ல சில இதெல்லாம். ஸோ அது இன்னும் டெவலப் ஆனோம்னா நீங்கள் முன்னுக்கு வந்தால் தான் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் அடுத்த தலைமை, நீங்கள் வரக்கூடிய விஷயங்கள், நீங்கள் 2026 நீங்கள் படுற கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது தம்பி, இப்போ புரிஞ்சுக்குங்க. விஜய், சீமான், annamalai இன்னைக்கு வந்து அடுத்ததாக நீங்கள் உள்ளே வரணும். இந்த 4 பேரும் ஒரு தலைமையேற்று வந்தாங்கன்னா யாருக்கு இதில் எல்லாமே வயசுல அண்ணன் மட்டும்தான், சீமான் அவர்கள் மட்டும்தான் வயசானவர், மற்ற எல்லாமே வந்து யங்ஸ்டர்ஸ். இந்த யங்ஸ்டர்ஸ்குள்ள ஒரு சினிமாவுடைய உச்சம் விஜய். அது ஏற்கனவே உங்களுக்குள்ளேயே ஒரு உருட்டல் முட்டல் எல்லாம் இருக்குது. ஒரு சில சின்ன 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 சில்லறை வேலைகள்லாம் விஜய் அவர்களை ஏற்பட்டுடுச்சு இருக்குன்னு நினைக்கிறாரு. என்னை பொறுத்தவரையும் அந்த அந்த 3 பேர் எதிர்த்து நின்று அடி சண்டை போடணும்னா, சண்டைன்னா மக்கள்கிட்ட வந்து சொல்கிற விஷயங்கள் சொல்கிறேன். அப்போது உங்களை நீங்களே வளர்த்துக்கணும். ஏன்னா தம்பிக்கு வந்து பேச்சு இல்லை, செயல்பாடுகள் இருக்குது. அந்த செயல்பாடுகள் செய்யாத அளவுக்கு சில கூட சில கெட்ட சாவகாசம் தான் அவர் புறக்கணிக்க தவிர, வரட்டும், வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த 4 பேர் இந்த 2026ன்றது மிகப்பெரிய ஒரு யுத்தம். அந்த யுத்தத்தில் யாரு அடிச்சு வெளியே வரப்போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதிமுக இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால நம்ம அதை கணக்கில் வைக்க முடியல.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.